அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகர் ஜோதிடர். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இன்றைய நாளுடைய நிலபாடம் ராசி பலன் தான் சொல்ல போகிறேன். நீங்கள் கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. விசுவாசி ஆணி இருபத்தி மூணு இன்று திங்கட்கிழமை, ஆங்கில வருடம் July ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. நத் இன்று அதே போல் சமநோக்கு நாள். நட்சத்திரம் இன்று அதிகாலை பன்னெண்டு அஞ்சு வரை விசாகம், பின்பு அனுசம். திதி இன்று முழுவதும் துவாதசி. யோகம் வந்து இன்று சித்த யோகம். சந்திராசன நட்சத்திரம் இன்று பரணி. சந்திராசனம் பொறுத்த மட்டும் ராசியை ஐம்பது சதவீதம் பாதிக்கும், லக்கணத்தை தொண்ணூறு சதவீதம் பாதிக்கும். அதனால் இன்று சந்திராசனம் பரணி நட்சத்திரத்தில் இருப்பதால் இந்த மேச ராசிக்காரர்கள், மேச லக்கணக்காரர்கள் இன்று கவனமாக இருங்க. வண்டி வாகன செல்லக்குள்ள மிகவும் கவனமாக செல்லுங்க. போக்குவரத்து விதிமுறைகளை கடைபிடித்து செல்லுங்க. எக்காரணத்தை கொண்டும் வண்டியை இயக்கி கொண்டு மொபைல் ஃபோனில் பேசாதீங்க. ஏன்னா விபத்துகள் வரத்துக்கு அதிக வாய்ப்பு ஏற்படும். ஏன்னா சந்திராசனம் இருப்பதால். அதே போல் வண்டி எடுக்கக்குள்ளே அனைத்தும் சரியாக தான் பாருங்கள். மெயினாக பிரேக் பிடித்தா பார்த்துட்டு வண்டி எடுங்க. தொலைதூர அலுவலகத்துக்கு செல்லக்கூடியவர்களாக இருந்தால் கொஞ்சம் முன்கூட்டியே கிளம்புங்க, பாதுகாப்பாக போய் சேரலாம். அதே போல் தொலைதூர பயணங்கள் மேற்கொள்ள வேண்டிய சூழ்நிலை இருந்தால் விழிப்புணர்வோடு போங்க. ஏன்னா சந்திராசனம் அதோடைய வேலையை செய்யும். அதே போல் இந்த சந்திராசனம் இருக்கிறவங்க குளிக்கக்குள்ள சிறிதளவு ஒரிஜினல் பச்சை கற்பூரம், ஒரிஜினல் சந்தனம், கல் உப்பு. இந்த கல் உப்பில் வந்து டூப்ளிகேட் அதெல்லாம் கிடையாது, இந்த ஒரிஜினல் கல் உப்பாக தான் இருக்கும். அதனால் இது மூணுத்தையும் நீங்கள் குளிக்கும் தண்ணியில் கலந்து குளிச்சிங்கன்னா உங்களுக்கு இந்த சந்திராசி தாக்கத்திலிருந்து ஓரளவு விடுபடலாம். அதே போல் உள்ளமும் உடலும் தூய்மைப்படுத்தும். உங்களுக்கு ஏதாவது டிஷ்ஷுகள் இருந்தாலும் அது உங்கள் உடலை விட்டு விலகிடும். இது சந்திராஷ்டம அன்று மட்டுமல்ல, நீங்கள் டெய்லியும் கூட குளிக்கலாம். குளிச்சிங்கன்னா உங்களுக்கு ஒரு புத்துணர்ச்சியும் உடல் ஆரோக்கியமும் மன நிம்மதியும் கிடைக்கும். உங்கள் உடலில் எதிர்மறை எண்ணங்கள் விலகி மனம் சந்தோஷம் அடையும். கருத்தில் கொள்ளுங்கள். ஏன்னா மூன்று பொருளுமே இறை அருள் பெற்ற பொருள்கள், அதை பயன்படுத்தி பாருங்கள். அதே போல் ஜோதிட சாஸ்திரங்கள் கூறுகின்றன, நம்ம குளிக்கக்குள்ள ஆடை இல்லாமல் குளிக்கக்கூடாதுன்னு ஜோதிட சாஸ்திரங்கள் அதை தான் தெரிவிக்கின்றன. ஆனால் ஜோதிட சாஸ்திரங்கள் கருத்து பார்த்திங்கன்னா, இப்போ வெளி வட்டாரத்தில் இப்போ ஆறில் குளிக்கிறோம், கடலில் குளிக்கிறோம், நீர்வீழ்ச்சியில் குளிக்கிறோம், குளத்தில் குளிக்கிறோம், ஏரியில் குளிக்கிறோம். இது போல் இடத்துலலாம் நம்ம ஆடை இல்லாமல் குளிக்க முடியுமா? நீங்களே சிந்தித்து பாருங்கள், உங்களுக்கு தெளிவாக புரியும். ஏன்னா அதெல்லாம் வந்து பொது இடம். பொது இடத்தில் நம்மளால் ஆடை இல்லாமல் குளிக்க முடியாது, கருத்தில் கொள்ளுங்க. அதை தான் ஜோதிட சாஸ்திரங்கள் கூறுகின்றன, ஆடை இல்லாமல் குளிக்கக்கூடாதுன்னு கருத்தில் கொள்ளுங்க. இது வந்து என்னுடைய தாத்தா சிறு வயதில் தெரிவித்த கருத்தை தான் உங்களுக்கு நான் தெரிவிக்கிறேன். நான் இப்போ சில பதிவுகள் பார்த்தேன். அதில் இப்போ புதிதாக ஆடை இல்லாமல் குளிக்கக்கூடாது, ஆடை இல்லாமல் குளிக்கக்கூடாதுன்னு சொல்லி பதிவுகள் வந்து கொண்டு இருக்கின்றன. நம்ம பிறக்கக்குள்ளேயே ஆடை இல்லாமல் தான் பிறக்கிறோம். நம்ம கருத்து தெரிந்த பிறகு தான் ஆடையை உணர்த்துகிறோம். ஒரு மனிதனுடைய இயற்கையான வாழ்க்கையை ஆடை இல்லாமல் வாழ வேண்டிய சூழ்நிலை தான், கருத்தில் கொள்ளுங்க. அதுதான் இயற்கையினுடைய விதி. நம்மளுடைய விழிப்பு, அதாவது எப்படின்னா, ஆதி காலத்து மனிதன் ஆடை இல்லாமல் தான் வாழ்ந்தார்கள். அவங்களுக்கு வந்து அந்த விழிப்புணர்வு கிடையாது, கூச்சம் கிடையாது, எதுவுமே கிடையாது. ஆனால் இப்போ இருக்கிறவங்களுக்கு வந்து அனைத்து இருப்பதால் ஆடையை அணிகிறோம். அப்போ குளிக்கக்குள்ளேயே ஆடை போட்டுனா குளிக்க முடியாது, நீங்களே செஞ்சுட்டு பாருங்கள். அதனால் நம்ம வெளி வட்டாரத்தில் குளிக்கக்குள்ள ஆடையோடு தான் குளிக்கணும். அதே ஏன்னா மற்றவங்க மூஞ்சி சுளிப்பாங்க. நம்ம வீட்டில் குளிக்கக்குள்ள நம்ம எப்படி வேணாலும் குளிக்கலாம், உங்கள் விருப்பம் தான். அதில் வந்து எந்த பாதிப்பும் வராது. சாஸ்திரம் சொல்கிறது என்றால் இந்த கருத்து தான், நல்லா தெரிஞ்சுங்க. அதனால் நம்மளுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாது. கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. ஏன்னா உங்களுக்குள் இப்போ அந்த அதுபோல் நீங்கள் ஆடை இல்லாமல் குளிக்கலாம் என்பதை பார்த்திருந்தால் உங்களுக்குள் ஒரு குழப்ப நிலை ஏற்படும். அந்த குழப்ப நிலைக்கு தான் நான் அந்த விளக்கத்தை கொடுக்குறேன். ஏன்னா என்னை ஒரு ரெண்டு மூணு பேர் ரெண்டு மூணு பேர் மூணு பேர் எனக்கு ஃபோன் பண்ணி இது போல் வருது ஜோதிடரே, இது போல் ஆடை இல்லாமல் குளிக்கக்கூடாதுன்னு சொல்லி கேட்டாங்க. அந்த விளக்கத்தை தான் நான் உங்களுக்கு வந்து இப்போ நான் தெரிவிக்கிறேன். வீட்டில் குளிக்கக்குள்ளே எப்படி வேணாலும் குளிக்கலாம், அது தப்பு கிடையாது, எந்த பாதிப்பும் வராது. ஏன்னா நம்ம பிறக்கக்குள்ளேயும் அப்படி தான் பிறந்தோம்.
குளிக்கக்குள்ள வேண்டிய கடவுள் இப்போ குளிக்கக்கூடாதுன்னு எந்த கடவுளும் சொல்லலை. சாஸ்திரத்தில் சொன்னது வேறு கருத்து, வெளி வட்டாரத்தினால அவங்க சொன்னது தான் அந்த கருத்து. இப்போ காசிக்கே போனீங்கன்னா சிவன் பத்திரம்லாம் பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி பேர் ஆடையின்றி தான் இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு அதுதான் பிடிக்கும். ஏன்னா சிவன் நம்ம பிறக்குக்குள்ளே எப்படி இருந்தோமோ அதே போல் தான் இருப்பாங்க. ஆனால் அது மற்றவங்களுக்கு மூஞ்சி சுளிக்க வைக்கும். கருத்தில் கொள்ளுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு ஒரு விழிப்புணர்வுக்காக கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. இப்போ நல்ல நேரம் காலை ஒன்பது பதினஞ்சு டு பத்து பதினஞ்சு, மாலை நாலு நாற்பத்தஞ்சு டு அஞ்சு நாற்பத்தஞ்சு. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்று நாற்பத்தஞ்சு டு ரெண்டு நாற்பத்தஞ்சு, மாலை ஏழு முப்பது டு எட்டு முப்பது. இந்த கௌரி நல்ல நேரத்தில் நீங்கள் புதுமண தம்பதிகளுக்கு சாந்தி முகூர்த்தம் அமைக்கலாம். அதே போல் குழந்தை பாக்கி இல்லாதவங்க பயன்படுத்தலாம். இந்த உடல்நிலை சரியில்லாதவங்க குளிக்கலாம், உடல்நிலை மாறுபடும். அதே போல் திருமணம் தடைப்பட்டவங்க இந்த டைமை பயன்படுத்தினா திருமண பாக்கியம் ஏற்படும். அனைத்துக்குமே பொருந்தக்கூடியது. இதுவும் எங்கள் தாத்தா சிறு வயதில் எனக்கு கூறிய அறிவுரைகள் தான் உங்களுக்கு நான் சொல்லின்னுக்கிறேன். ஒரு தாத்தா புலியூர் வாலியானந்தம், அவர் பிரபல ஜோதிடர். இன்னொரு தாத்தா பொரசவாக்கத்தில் இருந்தார். அவர் யார் பார்த்தீங்கன்னா அவர் சிறந்த ஜோதிடர். சிவாஜி நடித்த பராசக்தி படத்தில் பூசாரியாக வரவர் தான் இன்னொரு தாத்தா. அதாவது அம்மாவுடைய அப்பா அவர். அவர் பேர் வந்து பாலசுந்தரம். கருத்தில் கொள்ளுங்கள். அவங்களாம் வந்து காலங்காலமாக ஜோதிட சொல்லி அதிலிருந்து எனக்கு சிறிது தெரிஞ்சது தான் நான் உங்ககிட்ட சொல்லின்னுக்கிறேன். கௌரி நல்ல நேரத்தை பொறுத்த மட்டும் மிக மிக சிறப்பான நல்ல நேரம். சித்தர்கள், ஞானிகள், அரசர்கள் இவங்கெல்லாம் பயன்படுத்திய நல்ல நேரம் தான் கௌரி நல்ல நேரம். அதை பயன்படுத்தி பாருங்கள், வாழ்க்கையில் நீங்கள் ஜெயிக்கலாம். ஒரு அப்ளிகேஷன் அனுப்பணுன்னா அந்த கௌரி நல்ல நேரத்தில் அனு அனுப்புங்க. அதே போல் இந்த ஓரைகளை பயன்படுத்துங்க. ஓரையில் வெற்றி சிறப்பாக இருக்கும். பழமையே இருக்குது, ஓரை தெரிஞ்சவங்கன்னா பகைச்சிக்காதுன்னு கரெக்டான டைமை பார்த்து அவங்க வந்து மற்றவங்களை வென்றுவாங்க. கருத்தில் கொள்ளுங்கள். அரசர்களும் அந்த ஓரையுடைய டைம் வச்சு தான் படையெடுத்து சென்று பிற நாடுகளை அபகரித்தார்கள். கருத்தில் கொள்ளுங்கள். இந்த கௌரி நல்ல நேரமும் ஓர டைமும் ஒன்றா இணைந்துச்சுன்னா அந்த நாளில் உங்களுக்கு எந்த ஜாதகராக இருந்தாலும் எதிர்பார்த்தது கண்டிப்பாக நடக்கும். கருத்தில் கொள்ளுங்கள். ராவுகாலம் காலை ஏழு முப்பது டு ஒன்பது, யமகண்டம் காலை பத்து முப்பது டு பன்னெண்டு, குளிகை மதியம் ஒன்று முப்பது டு மூணு. குளிகைன்னா மாந்தி, மாந்தின்னா குளிகை. இந்த காலகட்டத்தில் எந்த நல்ல காரியமும் எந்த கெட்ட காரியமும் செய்யக்கூடாது. ஏன்னா அது தீவினையே ஏற்படுத்தும். நான் ஒரு ஒரு பதிவிலும் சொல்லுகிறேன், குளிகை டைமை எந்த காரியத்துக்கும் பயன்படுத்தக்கூடாது. நீங்கள் கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. தங்கம் வாங்கினாலும் சரி, திருமணத்துக்கு தங்கம் வாங்க சென்றாலும் சரி, திருமணத்துக்கு பொருட்கள் வாங்க சென்றாலும் சரி, வீடு வாசக்கால் வைக்க வேண்டிய சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, அதெல்லாம் தவறு. ஏன்னா சில பேர் அந்த தவறை பண்ணுறாங்க. ஏன்னா குளிகன் வந்து இப்போ நம்மளை திருப்பி திருப்பி செய்ய சொல்லணுன்னு ஏதாவது ஒரு காரியம் செய்தால் அது தீய எண்ணத்திலே செய்ய சொல்லும். வடக்க வைக்கிற வாசக்கால் கிழக்க வரும், கிழக்க வைக்கிற வாசக்கால் மேற்க போகும், மேற்க வைக்கிற வாசக்கால் தெற்க வரும். கருத்தில் கொள்ளுங்கள். அதே போல் வாசக்கால் வைக்கக்குள்ள தெற்க வாசக்காலை மட்டும் தவிர்க்கணும். ஏன்னா அது யமனுடைய வாசல். தெற்க ஜன்னல்கள் நீங்கள் நிறையா வைக்கலாம். ஆனால் வாசக்கால் எக்காரத்து கொண்டும் தெற்க பார்த்து அமையக்கூடாது. அது அந்த குடும்பத்தில் இருக்கிறவர்களை வாழ விடாது. எப்போதும் சண்டை சச்சரவுகள், பிரச்சனைகள், மனஸ்தாபங்கள், கணவன் மனைவியுடைய பிரிவினைகள் இருந்து கொண்டே இருக்கும். அதே போல் வீடு வாடகைக்கு சென்றாலும் தெற்க வாச்ச வாசப்படியில் சென்றால் நீங்கள் போனதிலிருந்து பிரச்சனைகள் கண்டிப்பாக தொடர்ந்து கொண்டிருக்கும். அப்படி பிரச்சனைகளோட வாழ்க்கை நடத்தி கொண்டு இருக்கிறவர்கள் நீங்கள் அந்த வீடு மாறிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த பிரச்சனை தீர்ந்துடும். கருத்தில் கொள்ளுங்கள். முழுக்க முழுக்க தெற்க வைத்த வாசப்படி ஒரு குடும்பத்தை வாழ வைக்காது. நீங்கள் கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. இப்போ சூலம் கிழக்கு, கோயிலுக்கு சென்றால் கிழக்கு சைடு பார்த்து தான் கற்பூரம் ஏற்றணும், விளக்கு ஏற்றணும். அப்போ தான் நீங்கள் வேண்டுறது நடக்கும். அதே போல் கோயிலுக்கு செல்லக்குள்ளே அது கீழே இருக்கிற படிக்கட்டை கோயில் நு நுழைவாசலில் கொடி மரத்துக்கு முன்னாடி என்ட்ரன்ஸில் கீழே ஒரு படிக்கட்டு போட்டிருக்கோம். அதை நிறைய பேர் தொட்டு தலையில் வைக்கிறாங்க. அது வைக்கக்கூடாது, அது தீவினையே ஏற்படுத்தும். அனைத்து பேரும் அதை தாண்டி பார்க்கக்குள்ள அங்கு பதிக்கப்பட்டிருக்கிற தகடு ஒரு ஐந்து இல்லைன்னா ஆறு இருக்கும். அந்த ராசிக்காரர்களுடைய திஷ்டியும் பாவத்தையும் அந்த தகடு இழுத்துக்கும். இப்போ அதை தான் நம்ம அதை தொட்டு தலையில் வணங்கக்குள்ள நம்மளுக்கு பாதிப்புகள் ஏற்பட்டு உடல் பாதிகள் ஏற்படலாம். நல்ல சிறப்பாக வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருப்பீங்க.
நீங்கள் தொட்டு வணங்குறதுலேருந்து உங்களுக்கு வாழ்க்கையில் கஷ்டங்களும் பொருள் விரயங்களும் பண விரயங்களும் துன்பங்களும் ஏற்படும். கருத்தில் கொள்ளுங்கள். அதெல்லாம் கோயிலுக்கு போனால் மெயினாக செய்யக்கூடாது. அதனால் இந்த கருத்தை நான் தெரிவிக்கிறேன். ஏற்கனவே ரெண்டு மூணு பதிவில் சொல்லியிருக்கேன். இந்த பதிவை பார்க்குறவங்க நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம், கருத்தில் கொள்ளுங்கள். இப்போ நம்ம இந்த இன்றைய ராசி பலன் பார்ப்போம். ராசி பலனை பொறுத்த மட்டும் ராசியை பொறுத்த மட்டும் ஐம்பது சதவீதம் பொருந்தும். லக்கணத்தை பொறுத்த மட்டும் தொண்ணூறு சதவீதம் பொருந்தும். இப்போ இன்றைய நாள் முழுவதும் சிறப்பாக இருக்குதுன்னா உங்களுக்கு கவலை இல்லை. நீங்கள் எந்த வேலையை வேணாலும் துணிந்து செய்யலாம். நாள் சுமார்னா உன்னிப்பாக கருத்தில் கொண்டு தான் செய்யணும். நாள் சுமாராக கூட இல்லை, அதுக்கும் கீழேனா இன்று எந்த வேலையும் புது வேலையை ஆரம்பிக்கக்கூடாது. கருத்தில் கொள்ளுங்கள். ஏன்னா ராசி பலனை பொறுத்த மட்டும் ஐம்பது சதவீதம் கண்டிப்பாக அது வேலை செய்யும். அதை நான் கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. ஏன்னா ஒரு ராசியில் மூணு நட்சத்திரங்கள் இருக்குது. மூணு நட்சத்திரங்களுக்கு அதில் ஒம்பது பாதங்கள் வருது. ஒம்பது பாதங்களில் எந்த நட்சத்திரம் பாதிப்படையுதோ அதுக்கு தான் முழு பாதிப்பை கொடுக்கும். மீதி நட்சத்திரங்கள் பாதிப்படையலாம், அடையாமல் போகலாம் கிரகங்கள் அடிப்படையில். இப்போ எடுத்துக்காட்டுக்காக இன்று சந்திராசனம் பார்த்திங்கன்னா மேசராசி பரணி நட்சத்திரத்தில் இருக்குது. இப்போ சந்திராசனம் மேசராசியில் இருப்பதால் அந்த பரணி நட்சத்திரத்தில் இப்போ பரணி நட்சத்திரம் மேசராசியில் நாலு நட்சத்திரம் இருக்குது. அஸ்வினி நாலு, பரணி நாலு, கார்த்திகை வந்து ஒரு பாதம் தான் அதில் இருக்குது. கருத்தில் கொள்ளுங்கள். இப்போ அந்த பரணி நட்சத்திரத்தில் சந்திராசன் செல்லக்குள்ள ஒன்றாம் பாதத்தில் இருக்கக்குள்ள பரணி ஒன்றாம் பாதத்தில் யார் பிறந்திருக்கிறாங்களோ அவங்களுக்கு பாதிப்புகள் அதிகமாக இருக்கும். அதே போல் இரண்டாம் பாதத்தில் பிறந்திருக்கிறவங்களுக்கு இப்போ சந்திரன் அங்கேருந்து நான் வந்து இரண்டாம் பாதத்துக்கு வரக்குள்ள இரண்டாம் பாதத்தில் பாதிப்பு, அதே போல் மூன்றாம் பாதத்தில் பாதிப்பு, நான்காம் பாதத்தில் பாதிப்பு. இந்த நாலு நட்சத்திரங்களுக்கு நாலு பாதம் இந்த பரணி நட்சத்திரத்துக்கு இன்று பாதிப்பு இருக்குது. அந்த சந்திராசனம் எந்த நட்சத்திரத்து பாதத்தில் அமர்கிறதோ அவங்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தும். இப்போ அஸ்வினியும் கார்த்திகை, அஸ்வினி நாலு பாதமும் கார்த்திக் ஒரு பாதமும் மேசத்தில் தான் இருக்குது. அவங்களுக்கு வந்து அவ்வளோ பாதிப்பு ஏற்படாது. அவங்க பூர்வ புண்ணிய கர்மாவின் அடிப்படையிலும் அவங்க ஜாதக கட்டத்தின் அடிப்படையிலும் அந்த ஐம்பது சதவீதம் பாதிப்பு வரலாம், இல்லை வராமல் போகலாம். கருத்தில் கொள்ளுங்கள். அதனால தான் ராசி பலன்கள் வித்தியாசப்படும், மாறுபடும். நீங்கள் கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. இது உங்களுக்கு ஒரு தெளிவான விளக்கமாக இருக்கும். அதுக்காக தான் இதை நான் சொல்கிறேன். ஏன்னா புரிஞ்சுப்பீங்க. இப்போ சந்திராசன் சொல்லுவாங்க, உங்களுக்கு இன்று நல்லா பணம் வரும். இப்போ ராசி பலன் சொல்லக்குள்ள இன்று மேச ராசிக்காரர்களுக்கு அதிகமான பணம் வரும், அதிகமான மகிழ்ச்சி இருக்கும் என்று சொல்கிறாங்கன்னா அதை நீங்கள் கருத்தில் கொள்ளணும். அது நட்சத்திர அடிப்படையில் மட்டும்தான் பொருந்தும், முழுசும் மேசராசிக்கு பொருந்தாது. அதே போல் சண்டை சச்சரவுகள் உடல்வாதிகள் வருதுன்னா அதுவும் நட்சத்திர அடிப்படையில் தான் பொருந்தும், அனைத்து பாதங்களுக்கும் பொருந்தாது. நீங்கள் கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. இப்போ முதல் ராசி மேச ராசி. மேச ராசியை பொறுத்த மட்டும் நாள் சுமார். அடுத்தவங்களுடைய ஆதாயம், உதவி, கருணை இதெல்லாம் ஏற்படுகினால் அதனால் மேச ராசிக்காரர்கள் கவனமாக இருங்க. வண்டி வாங்க சொல்ல விழிப்புணர்வு சொல்லுங்க. உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் குல தெய்வத்தையும் வணங்கிட்டு இந்த நாள் நீங்கள் செலவு செய்யுங்க. ரிஷப ராசியை பொறுத்த மட்டும் நாள் அற்புதம். உங்களுக்கு ஒரு உயர்வான நாள், மதிப்பு மரியாதை உயரும். அலுவலகத்திலையும் சக ஊழியர்கள் உங்களுக்கு மரியாதை கொடுப்பாங்க. மேலதிகாரிகிட்டையும் அன்பு பரிசு பாராட்டுகளை பெறலாம். அற்புதமான நாள் ரிஷப ராசிக்காரர்களுக்கு. மிதுன ராசியை பொறுத்த மட்டும் நாள் சிறப்பு. உங்களுக்கு ஒரு புகழையும் ஒரு உயர்வையும் ஒரு அந்தஸ்தையும் ஒரு மரியாதையும் தேடித்தரக்கூடிய நாள். அதே போல் கணவன் மனைவிடையும் ஒற்றுமையும் நெருக்கமும் அதிகமாக இருக்கும். மிதுன ராசிக்காரர்களுக்கு இன்று அற்புதமான நாள். கடகராசியை பொறுத்த மட்டும் நாள் சுமாராக கூட இல்லை, அதுக்கும் கீழே இருக்குது. கஷ்டங்களும் பொருள் விரயங்களும் தேவைப்படாத அச்சங்களும் ஏற்படக்கூடிய நாள். அதனால் கடகராசிக்காரர்கள் இன்று மிகவும் கவனமாக இருக்கணும். எந்த ஒரு வார்த்தையை உபயோகித்தாலும் மிக கவனமான முறையில் தான் உபயோகிக்கணும். ஏன்னா வார்த்தையை விட்டுட்டால் அதை நம்மளால் திருப்பி வாங்க முடியாது. கருத்தில் கொள்ளுங்கள், அது பிரச்சனைகள் ஏற்படுத்தும். உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் குல தெய்வத்தையும் வணங்கிட்டு இந்த நாள் நீங்கள் செலவு செய்யுங்க. சிம்ம ராசியை பொறுத்த மட்டும் நாள் அற்புதம். நட்பு வட்டாரங்கள் விரியடையும் நாள். பாலிய நண்பர்களை பார்ப்பீர்கள். நண்பர்களுடன் மனவிட்டு பேசுவீர்கள். நண்பர்களுடன் இன்று முழுதும் பொழுது கழிப்பீர்கள். அற்புதமான நாள் சிம்மராசிக்காரர்களுக்கு. கன்னி ராசியை பொறுத்த மட்டும் நாள் அற்புதம், ஒரு உயர்வான நாள். உங்களுடைய மதிப்பு மரியாதை உயரும். அதே போல் அந்தஸ்து உயரும். மிகவும் சிறப்பான நாள் கன்னி ராசிக்காரர்களுக்கு. அதே போல் கணவன் மனைவிடையும் நெருக்கம் அதிகமாக இருக்கும். அன்பு பாசம் அதிகமாக இருக்கும். பிள்ளைகளிடத்திலும் அன்பு பாசம் கிடைக்கும். அலுவலகத்திலும் மதிப்பு மரியாதை உயரும். கன்னிராசிக்காரர்களுக்கு இன்று அற்புதமான நாள். துலா ராசியை பொறுத்த மட்டும் நாள் சுமாராக கூட இல்லை, அதுக்கும் கீழே இருக்குது. அடுத்தவங்களுடைய உதவி, பரிவு, அனுதாபம் இதெல்லாம் ஏற்படக்கூடிய நாள். அதனால் துலா ராசிக்காரர்கள் இன்று கவனமாக இருக்கணும். வண்டி வாகன செல்லக்குள்ளே கவனமாக செல்லுங்க. ஏன்னா ஏதாச்சும் பாதிப்புகள் வந்தால் மட்டுமே அடுத்தவங்க உங்களுக்கு உதவுவாங்க. கருணை, இரக்கம் இதெல்லாம் ஏற்படும். அதனால் துளாராசிக்காரர்கள் இன்று மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். உங்கள் இஷ்ட தெய்வத்தை குல தெய்வத்தை வணங்கிட்டு இந்த நாள் நீங்கள் செலவு செய்யுங்க. விருச்சிக ராசியை பொறுத்த மட்டும் நாள் சுமாராக கூட இல்லை, அதுக்கு கீழே இருக்குது. அடுத்தவங்களுடைய கருணை, உதவி, பரிவு, இரக்கம் இதெல்லாம் ஏற்படுகிற நாள். அதனால் வண்டி வாகன செல்லக்குள்ளே கவனமாக செல்லுங்க.
எந்த ஒரு இடத்துக்கு சென்றாலும் விழிப்புணர்வு செல்லுங்க. எந்த ஒரு வேலையை செய்தாலும் உன்னிப்பாக கவனித்து செய்யுங்க, பாதிப்புகள் வராமல். ஏன்னா ஏதாவது விபத்துகள் வந்தால் மட்டுமே அடுத்தவங்களுடைய உதவி, கருணை, பரிவு இதெல்லாம் ஏற்படும். நீங்கள் கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. உங்கள் இஷ்ட தெய்வத்தை குல தெய்வத்தை வணங்குங்க. விருச்சிக ராசிக்காரர்கள் ஆண்டவ புண்ணியத்தில் உங்களுக்கு சிறப்பாக அமையும். தனுசு ராசியை பொறுத்த மட்டும் இன்றைய நாள் சுமாரான நாள். உங்களை தேடி பகைகள் வரும், சண்டை சச்சரவுகள் வரும், மனஸ்தாபங்கள் வரும், கணவன் மனைவியுடைய பிரிவினைகள் வரும். அனைத்தும் வரக்கூடிய நாள் இன்று தனுசு ராசிக்காரர்களுக்கு. மிகவும் விழிப்புணர்வோடு இருக்கணும். ஆனால் உடல் ஆரோக்கியப்புறம், பொருளுரியோ பணவரியோ இதெல்லாம் எதுவும் ஆகாது. ஆனால் பகைகள் அதிகமாக வரும். அதனால் யார்கிட்ட எந்த வார்த்தையை பேசுகிறோன்னு சொல்லி மிகவும் கவனமாக பேசணும். ஏன்னா வார்த்தைகளை நீங்கள் தெரியாமல் விட்டுட்டீங்கன்னா வாழ்நாள் முழுவதும் உங்களுக்கு பாதிப்புகள் உங்களை உறுத்தி கொண்டே இருக்கும். அதனால் உங்கள் இஷ்ட தெய்வத்தை குல தெய்வத்தை வணங்கிட்டு இன்று நீங்கள் அமைதியாக இருந்து உங்களை தற்காத்து கொள்ளுங்கள். இல்லைனால் வாழ்நாள் முழுவதும் நீங்கள் கஷ்டப்பட வேண்டிய, யாரையா பிரிஞ்சிட்டு வாழ்நாள் முழுவதும் கஷ்ட கஷ்டப்பட வேண்டிய சூழ்நிலையை உங்களுக்கு இந்த நாள் ஏற்படுத்தி கொடுத்துரும். கருத்தில் கொள்ளுங்கள். மகர ராசியை பொறுத்த மட்டும் நாள் சுமார். போட்டி பொறாமைகள் அதிகமாக இருக்கும். அதே போல் பேச்சு திறனால் உங்களை சில பேர் ஏமாத்துறதுக்கு இன்று வாய்ப்பு இருக்குது. அதனால் விழிப்புணர்வோடு இருங்க. யாரு பேச்சும் கேட்டு நம்பி ஏமாந்துடாதீங்க. அப்புறம் உங்களுக்கு தான் பிரச்சனை. தேவையில்லாத பண விரயத்தை இல்லை அடுத்து உங்களோட உதவி உங்களை சுத்த விட்டுருவாங்க. கருத்தில் கொள்ளுங்கள். அதனால் விழிப்புணர்வோடு இருங்க. நீங்கள் உங்களுக்கு தற்காத்து கொள்ளலாம். எது எப்படி இருந்தாலும் உங்கள் இஷ்ட தெய்வத்தை குல தெய்வத்தை வணங்குங்க. அவங்க உங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. மகர ராசிக்காரர்கள். கும்பராசியை பொறுத்த மட்டும் நான் சுமாராக கூட இல்லை, அதுக்கும் கீழே இருக்குது. அதிகப்படியான நஷ்டங்கள், பொருள் விரயங்கள், பண விரயங்கள், மன கஷ்டங்கள், உடல் சோர்வுகள், உடல் வியாதிகள் இதெல்லாம் வரக்கூடிய நாள். அதே போல் கணவன் மனைவிடையும் இன்று பிரிவினை அதிகமாக இருக்கும். அதனால் கும்பராசி ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அவங்க கணவன் மனைவிடையே விட்டு கொடுத்து தான் செல்லணும். இப்போ கணவன் எது திட்டினாலும், இப்போ கும்பராசிக்காரர்கள் இப்போ மனைவியாக இருந்தால் கணவன் எது திட்டினாலும் அமைதியாக இருந்தணும். அதே போல் கும்பராசி ஆணாக இருந்தால் மனைவி எது திட்டினாலும் அவங்க அமைதியாக இருந்துடணும். ஏன்னா கணவன் மனைவிடையே விட்டு கொடுத்து செல்வது தவறு இல்லை. இப்போ ஏதாவது தவறான வார்த்தைகள் மனம் பாதிப்படைவில் திட்டிட்டாங்கன்னா நீங்கள் எதுவும் பேசாமல் அமைதியாக போயிட்டீங்கன்னா அவங்களே மனம் வருந்துவாங்க. ஐயோ நம்ம கணவரை திட்டிட்டோமே, ஐயோ நம்ம மனைவியை திட்டிட்டோமேன்னு அவங்களா அவங்கக்கிட்ட இப்போ காலையில் சென்று மாலை வரக்குள்ளே அவங்களாம் வந்து உங்ககிட்ட மன்னிப்பு மன்னிப்பு கேட்பாங்க. அவங்க திட்டக்குள்ளே மீறி நீங்களே வார்த்தையை விட்டீங்கன்னா சந்திராசம் சேர்ந்து இருப்பதால் உங்கள் ரெண்டு பேருக்கும் விரிசல் இருந்துடும். அது தீராத வடுவாக மனதில் ஆழமாக படிஞ்சிரும். அதனால் கருத்தில் கொள்ளுங்கள் கும்பராசிக்காரர்கள், இன்று மிக கவனமாக இருங்க. அதே போல் சக ஊழியர்கிட்டையும் வார்த்தைகளை சரியான முறையில் பயன்படுத்துங்க. ஏன்னா தேவையில்லாத பிரச்சனைகள் நீங்கள் சந்திக்க வேண்டிய சூழ்நிலை வரும். மேல் அதிகாரிகிட்டையும் மதிப்பு மரியாதை உங்களுக்கு பாதிப்புறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. எது எப்படி இருந்தாலும் இன்று முழுதும் அமைதியாக இருந்து உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் குல தெய்வத்தையும் வணங்கி கொண்டுங்க. உங்களுக்கு இந்த நாளை அவர்கள் சிறப்பான நாளாக மாற்றி தருவார்கள். நீங்கள் கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுங்கள் கும்பராசிக்காரர்கள். மீனராசியை பொறுத்த மட்டும் நாள் சுமாராக கூட இல்லை, அதுக்கும் கீழே தான் இருக்குது. கவலைகளும் பண விரயங்களும் மன கஷ்டங்களும் மன சோர்வும் உடல் வாதிகளும் வரக்கூடிய நாள். அதனால் உணவு கட்டுப்பாடு தேவை. அடுத்தவர்கிட்ட பேசக்குள்ளேயும் கவனமாக தான் பேசணும், விழிப்புணர்வோடு பேசணும். எக்காரத்தை கொண்டும் வண்டியை இயக்கி கொண்டு மொபைல் ஃபோனில் பேசக்கூடாது. மீனராசிக்காரர்கள் கருத்தில் கொள்ளுங்கள். ஏன்னா ஏழரை சனி நடப்பதால் மிக கவனமாக இருக்கணும், பாதிப்புகளை ஏற்படுத்தும். இந்த நாள் வேறு சரியில்லாமல் இருப்பதால் விழிப்புணர்வோடு இருங்க. யார்கிட்ட பேசினாலும் கருத்தோடு பேசுங்க. இன்று நீங்கள் அமைதியாக இருந்துட்டு உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் குல தெய்வத்தை வணங்குங்க. இந்த நாள் உங்களுக்கு சிறப்பாக செல்லும். அதே போல் இந்த மேசராசிக்காரர்களுக்கு இன்று சந்திராசி இருப்பதால் கவனமாக இருங்க. வண்டி வாகன செல்லக்குள்ளே கவனமாக செல்லுங்க. போக்குவரத்து விதிமுறைகளை கடைபிடித்து செல்லுங்க. எக்காரத்தை கொண்டும் வண்டியை இயக்கி கொண்டு மொபைல் ஃபோனில் பேசாதீங்க. வண்டி எடுக்கக்குள்ளே அனைத்தும் சரியாக தான் பாருங்கள். அதே போல் வண்டி எடுக்கக்குள்ளே உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் குல தெய்வத்தையும் வணங்கிட்டு சூரிய நமஸ்காரம் பண்ணிவிட்டு வண்டி எடுங்க. உங்களுக்கு இறையருள் பரிபூர்ணமாக உங்களை காத்தருளும். நீங்கள் கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.